Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்று தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான செப்டம்பர் மாதத்துடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய முப்பதாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு கிழமை. அது என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சர்வ சக்தி வாய்ந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. இன்றைய நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் சாதாரணமாக வரக்கூடிய பிரதோஷம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய மகா பிரதோஷம். இன்றைய மகா பிரதோஷத்தை முன்னிட்டு மாலையில் நாலரையிலிருந்து ஆறுக்குள்ள உங்களுடைய நிலைவாசல்ல பரிகாரம் வந்து ஒன்று செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய ஞாயிற்றுக்கிழமை மகா பிரதோஷத்தில் நிலைவாசலில் செய்ய வேண்டிய இந்த பரிகாரம் நீங்கள் ஒவ்வொருவருமே செய்யும்போது உங்களுடைய வீடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல மடங்கு சுபிட்சமாக மாறும். கண்டிப்பாக இந்த நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஆவணியுடைய கடைசியாக வரக்கூடிய இந்த பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமை மகா பிரதோஷம் என்று சொல்லலாம். மாதந்தோறும் தான் பணத்திற்கு தட்டுப்பாடு, மாதந்தோறும் தான் வீட்டில் வறுமையானது ஒவ்வொருவருக்குமே இருக்குது. தினம் தினமே நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படுவது நிறைய பேர் இருக்கோம். ஆனாலும் கடன் சுமையிலிருந்து வெளிவராமல் நிறைய தவிக்கிறவங்க இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்போம். ஒரு கடன் சுமையிலேருந்து வெளிவந்துட்டா அடுத்த ஒரு கடன் சுமையில் மாட்டிக்கிறோம். இப்படி பல வகைகளை சுமைகளை நாம் சுமந்துட்டுருக்கோம். இப்படி நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கி தவித்துட்டு இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு இந்த வீடியோவில் ஆன்மீக சார்ந்த ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். அதுவும் இன்றைய நாள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். நிச்சயம் இதை நீங்கள் செய்யும்போது ஒரு தீர்வினை கொடுக்கும் என்று நம்புங்க. அந்த மாதிரி நம்பிக்கையான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குபேரருக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்து இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் நமக்கு கொஞ்சம் கருணை காட்ட மாட்டாரா? அதாவது ஈசனுக்கு சொந்தமான இன்றைய ஞாயிறு மகா பிரதோஷ நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுடைய வறுமையை நீக்கும், கடன் சுமையை வந்து குறைக்கும், செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். இப்போ நான் சொல்கிறத மட்டும் இன்று முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் அது நடக்கும். இதற்காக நீங்கள் ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய போவது கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இன்று மாலை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமான தரிசனம் செய்ய வேண்டும். இன்று மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை பிரதோஷ நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் கோவிலில் அமர்ந்து சிவபெருமான வழிபாடு செய்ய வேண்டும். கோவிலில் கூட்ட நெரிசல் இல்லாத இடத்துல அமர்ந்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி சிவபெருமான வழிபாடு செய்யணும். கூட்ட நெரிசலில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். கூட்டம் கொஞ்சம் குறையட்டும். பிறகு சிவபெருமான கண்குளிராக நீங்கள் வந்து பார்த்துவிட்டு சிவபெருமானுக்கு மாலையாக போட்ட வில்வ இலைகளை மட்டும் பிரசாதமாக கொடுக்கல்னாலும் கேட்டி வாங்கிட்டு வாங்க. பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறவும் வேண்டுதல் என்பதற்காக நிறைய வில்வ இலைகளை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு இன்னைக்கு கொடுப்பாங்க. சிவபெருமான் மேல் விழுந்த வில்வ இலைகளை நீங்கள் பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு வாங்க. கட்டாயம் கோவில் குருக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, தரமாட்டேன் என்று சொல்லவே மாட்டாங்க. அப்புறம் திருநீரும் உங்களுக்கு பிரசாதமாக கிடைக்கும். இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி கொண்டு வீட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து வாங்க. வந்ததுக்கு பின்னாடி ஒரு வெள்ளை துணியை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ வெள்ளை துணியை எடுத்து நீங்கள் வாங்கிட்டு வந்த வில்வ இலையையும் விபூதியையும் வந்து அதில் வைத்துடுங்க. வைத்ததுக்கு பின்னாடி அதை சின்ன முடிச்சாக கட்டி சிவபெருமானை நினைத்து நிலைவாசல்ல இதை அப்படியே உங்கள் வீட்டில் மாட்டி விடுங்க. அவ்வளவுதாங்க. இன்று மாலை கோவிலிருந்து வீட்டுக்கு வந்த உடனேயே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து விடணும். வீட்டில் இருந்து நிலைவாசலை தாண்டி தினம் தினம் வெளியில் செல்லும்போது உங்களுக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வெளியிலிருந்து வீட்டுக்குள் நீங்கள் நுழையும் போது உங்களுக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே உச்சந்தலையின் வழியாக நிலைவாசல்ல கட்டி தொங்க விட்டு இருக்கக்கூடிய அந்த முடிச்சானது தன்னகத்தை ஈர்த்து கொண்டு கொள்ளும். சிவபெருமானுடைய அருளாசியை உங்கள் வீட்டுக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய சக்தி இந்த முடிச்சுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பொருட்களுக்கு உண்டு. எத்தனை நாள் ஆனாலும் அதனுடைய மகத்துவம் மாறாது. இந்த முடிச்சை எப்போது மாற்றுவது என்ற ஒரு கேள்வி இருக்கும். இப்போ இந்த முடிச்சை இன்றைய நாள் செய்துட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய பிரதோஷ நாளில் கோவிலுக்கு சென்று இதே போல் மாற்றுங்க. மீண்டும் சிவபெருமானுடைய பிரசாதத்தை வாங்கி வந்து, அதாவது பிரசாதமான இந்த வில்வத்தையும் விபூதியும் வாங்கி வந்து பழைய முடிச்சுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுவிட்டு மீண்டும் புதுசாக வாங்கி வந்த பிரசாதத்தை வைத்து முடிச்சு போட்டு நிலைவாசலில் கட்டுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து குறைகிறது. கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. இந்த பரிகாரம் முழுக்க முழுக்க உங்களுக்கானது. ஸோ இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் பண்ணி சிவபெருமானுடைய அருளை வந்து பெற்றுக்குங்க. ஸோ மற்ற மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை காட்டிலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப விசேஷமானது. நிறைய பேருக்கு இந்த மாதத்துடைய பிரதோஷத்துடைய சிறப்பு தெரியாமல் இருக்குது. அதாவது இந்த பிரதோஷத்துடைய சிறப்பு தெரியாமல் இருக்குது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் இந்த ஆவணி மாதத்துடைய பிரசோதத்துடைய சிறப்பை சொல்ல போகிறேன். அதாவது பிரதோஷத்துடைய சிறப்பை வந்து சொல்ல போகிறேன். ஆவணியுடைய பிரதோஷத்துடைய சிறப்பு தெரியாதவங்க இந்த வீடியோவில் இந்த ஆவணி பிரதோஷத்துடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. சிவபெருமானுக்கு உகந்த நாட்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்றாவது ஒரு நாட்கள் தான் இந்த பிரதோஷம் என்று குறிப்பிடப்படுது. இந்த பிரதோஷம் வரக்கூடிய நாளன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்தால் ரொம்ப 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 விசேஷம். அதுவும் ராகு கால சிவ வழிபாடெல்லாம் சொல்லவே தேவையில்ல. ஆவணி மாத பிரதோஷமே சிவ வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். ராகு காலமும் இணைந்திருக்கக்கூடிய மாலையில் விளக்கேற்றுறது ரொம்ப மங்களகரமான காரியங்களை தடையின்றி நடத்தி தந்துருவாள் சிவபெருமான். சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்ததாகவே இந்த பிரதோஷ தினம் மாதந்தோறும் வரும். அதே போல் சிவனாருக்கு திங்கக்கிழமை வந்தால் அது சோமவாரம் என்று சொல்லப்படும். அதே செவ்வாய்க்கிழமை வந்தால் அது சுக்கிரவாரம் என்று சொல்லப்படும். சாரி செவ்வாய் வாரம் என்று சொல்லப்படும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் அது சூரிய வாரம் என்று சொல்லப்படும். இன்று ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். அதனால் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷமான ஒரு பிரதோஷம். ஞாயிற்றுக்கிழமையில பிரதோஷத்தின் போது சிவபூஜை செய்கிறது நமக்கு வாக்கு வன்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். கடன் தொல்லையிலிருந்து மீள முடியும். கல்யாண தோஷங்கள்லாம் இருந்ததுன்னா நமக்கான கல்யாண தோஷங்கள்லாம் வந்து நீங்கும். ஆரோக்கியத்தோடவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாழ முடியும். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை மாலையில் நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை இன்று ராகு காலம். ஸோ ராகு கால நேரத்தில் சிவபெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப ஒரு விசேஷம். இந்த வேலை தான் பிரதோஷ காலமாகவும் ராகு கால நேரத்தில் பிரதோஷம் இணைந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது என்று சொல்லப்படுது. ஸோ இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக பிரதோஷ அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கிட்டு போங்க. பால், தயிர், தேன், திரவிய பொடி, சந்தனம், பன்னீர் இந்த மாதிரி எது உங்களுக்கு முடியுதோ அந்த அபிஷேக பொருட்களை வழங்குங்க. வீட்டில் மாலையில் ராகு கால வேளையில் நீங்கள் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போய் அபிஷேக பொருளை கொடுங்க. அங்கே சிவனாருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களை பாருங்கள். ரொம்ப சிறப்பான ருத்ரத்தை பாராயணம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதை செய்ய முடியலனா நமச்சிவாயம் சொல்லிக்கொண்டே இருங்க. இதுவரை இருந்த காரிய தடைகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு விலகும். இல்லத்தில் ஒற்றுமையானது மேம்படும். கடன் முதலான பிரச்சனைகள்லேருந்து மீளலாம். கவலைகள் அனைத்தையும் பறந்தோட செய்வார் தென்னாட்டுடைய சிவன். ஸோ நம்பி இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்யுங்க. ஸோ இப்போ ஆவணி மாத பௌர்ணமியுடைய சாரி ஆவணி மாத பிரதோஷத்துடைய சிறப்பையும் பார்த்துட்டோம். ஸோ இந்த ஒரு வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை பார்த்தோம். ஒன்று, இன்று பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய நிலைவாசல் பரிகாரம். இன்று ஆவணி பிரதோஷத்துடைய சிறப்பு. இந்த ஆவணி பிரதோஷத்துடைய சிறப்பு, இந்த பரிகாரத்தை முழுசாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை இன்று ட்ரை பண்ணுங்கள்.
நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றைய நாளுடைய சிறப்பையும் இன்று செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தெரிஞ்சு பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான இது போல் நிறைய வீடியோஸ்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.